வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்காவுடைய அதிபர் trump அவர்களை பற்றியான அப்டேட். இனி அது தொடர்ச்சியாக வரதான் போகுது. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் நம்ம எல்லாரையும் ஆஹ், ஒரு வகையில் நல்லதாவோ கெட்டதாவோ பாதிக்கும் அப்படின்னா நிதர்சனமான உண்மை. முதல் நாள்ல இருந்தே அதிரடியை ஆரம்பிச்சிட்டாரு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயம், குறிப்பா இந்தியர்களை நேரடியா பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, end of birth right citizenship. பிறப்பால அந்த நாட்டில் பிறந்ததால ஒருத்தர் அமெரிக்கரா அஹ், குடியுரிமை பெறக்கூடிய அந்த சட்டத்தை அவர் வந்து முடிச்சு வச்சிட்டாரு. இதுக்கான புது ஆர்டர்ஸ் வந்து வந்திருக்கு. இதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது அதிபருக்கு உண்டான உத்தரவு. இதன் பிறகு இது காங்கிரஸ்ல டிஸ்கஸ் ஆகும். அங்கே அப்ரூவல் வேணும் அவருக்கு. அங்கே ஒரு கணிசமான அளவுக்கு மெஜாரிட்டி இருக்கு. பட் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். பட் ஆர்டர் என்னன்றதுக்கு முன்னாடி இப்போ அமெரிக்க குடியுரிமை யாருக்கு கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். இது அவங்களுடைய அரசியல் சாசனத்துல ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட் ஒன்று பண்ணாங்க. அதோடைய பேக்ரவுண்ட் பத்தி நம்ம பார்ப்போம். அந்த ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் படி என்ன சொல்லுதுன்னா, all persons born or naturalised in U S subject to the jurisdiction are citizens of U S அந்த state where they reside. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து யூஎஸ்ல பிறந்தீங்க, ஒரு குழந்தை வந்து யூஎஸ்ல பிறக்குது அப்படின்னா அந்த நாட்டோடைய குடியுரிமை அதுக்கு கிடைக்கும் அப்படின்றதான் இந்த ஃபார்ட்டி ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் அவங்களுடைய அரசியல் சாசனத்தில். இந்த ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட் ஏன் வந்தது அப்படின்றதுக்கு அவங்க வெள்ளை மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் ட்ரெட் ஸ்காட் வர்சஸ் ஸ்டான் சான்ஃபோர்டு அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கோர்ட் கேஸு. அந்த கேஸ்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆல் பர்சன்ஸ் பார்ன் அப்படின்றதுக்கு அந்த கான்ஸ்டியூஷன் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த கான்ஸ்டியூஷன் வந்து அமெண்ட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இது ஏன் வந்துச்சு அப்படின்றது கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது. ட்ரெட் ஸ்காட் வர்சஸ் சான்ஃபோர்டு அப்படின்ற அந்த கேஸ்ல அந்த கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது. ஆப்பிரிக்கால இருந்து வரக்கூடிய ரெசிடென்ட்ஸை பெர்மனண்டா அவங்க வெளியே, இது நிறவெறியை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதாவது நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்து அமெரிக்கால பிறந்தாலும் நீங்க அமெரிக்கர் குடியுரிமை அந்த குழந்தைக்கு கிடைச்சிரும். ஆனா ஆப்பிரிக்கால இருந்து வந்தா மட்டும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு அந்த இதுல இருந்துச்சு. அதன் பிறகுதான் நீங்க ஆப்பிரிக்கால இருந்து வரவங்களை மட்டும் நீங்க தனியா ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா அப்ப இது நிறவெறியை குறிக்குது அப்படின்னு சொல்லி பதினாலாவது அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் என்ன சொல்லுது, trump போட்டிருக்க உத்தரவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதர்ஸ் அன்லாஃபுல்லி, அதாவது when the person mother was unlawfully present in the United States and the father was not a U S citizen or a permanent resident, இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காது அப்படின்றது. என்ன அப்படின்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அம்மா அன்லாஃபுல்லாக உள்ள இருக்கிறாங்க. அதாவது அம்மாவுக்கு ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ஸோ பிஆர்னு சொல்லக்கூடிய பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஸ்டேட்டஸோ இல்லை சிட்டிசன்ஷிப்னு சொல்லக்கூடிய குடியுரிமையுமே கிடையாது. அவங்க இல்லீகலாக உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தையோட தந்தை அவர் வந்து ஒரு ஃபாதர், அந்த ஃபாதருக்கு வந்து பிஆர் பர்மனன்ட் ஸ்டேட்டஸோ இல்லை சிட்டிசன்ஷிப்போ இல்லாமல் அன்லாஃபுல்லாக இருக்கக்கூடிய அம்மா அம்மாவுக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்காது அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். அப்போ அன்லாஃபுல்லாக ப்ரெசென்ட் அப்படின்னா வீசா இல்லாமையோ இல்லை குடியுரிமை இல்லாமையோ ஒரு நாட்டில் தங்குறது. ஸோ கிளியர் கட்டாக என்ன வந்துருச்சுன்னு பாருங்க. அதில் இல்லீகல் இமிகிரண்ட்ஸை குடியுரிமை இல்லாமல் எந்த வீசாவும் இல்லாமல் உள்ள இருக்கிறவங்கள இந்த சட்டம் வந்து இது பண்ணுது. ரெண்டாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இதோட ரெண்டாவது கிளாஸ் என்ன சொல்லுதுன்னா, when the person's mother present in the United States at the time of said person's birth was lawful but temporary. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒருவேளை அந்த பிறந்த குழந்தையோட அம்மா லாஃபுல்லா வீசாவோட தான் யூஎஸ்ல இருக்கிறாங்க அந்த குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய டைம்ல, ஆனா அவங்க வந்து ஒரு டெம்பரரியா இருக்கிறாங்கன்ட்டு. இந்த டெம்பரரியை நல்லா உத்து கவனிங்க. Such as but not limited to, such as but not limited to அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. Not limited to அப்படின்றது இதோ மட்டும் கிடையாது அப்படின்றத வரையறுக்கிறாங்க. அந்த வரையறை என்னன்னா, visiting the United States under the auspices of visa waiver program or visiting on a student, work or a tourist visa. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. முதல் கிளாஸ் அவருடைய ஆர்டர் என்னன்னா, அன்லாஃபுல்லா ஒரு மதர் உள்ள வந்திருந்தா அவங்களுடைய குழந்தைக்கு குடியுரிமை கிடைக்காது. ஒருவேளை அப்பாவுக்கு வந்து பிஆர் இருந்தாலோ சிட்டிசன்ஷிப் இருந்தாலோ குடியுரிமை கிடைக்கும். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோமே, அமெரிக்கால பிறந்த அமெரிக்கா குடியுரிமையோ இல்லை பிஆரை வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ் அப்படின்ற ஒரு நபர், ஒரு ஒய் அப்படின்ற பெண்மணி, அவங்களுக்கு வந்து குடியுரிமையோ வீசாவோ கிடையாது. இப்போ இவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிஆர் கிடைக்கும். ஏன்னா அப்பாவோடைய பிஆர் அவருக்கு அந்த குழந்தைக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும். ஏன்னா அப்பாட்ட பிஆர் ஸ்டேட்டஸோ இல்லை குடியுரிமை ஸ்டேட்டஸோ இருக்கு. ஆனா அப்பாவும் வீசா இல்லாம, சாரி அப்பாவும் பெர்மனன்ட் ரெசிடென்டா இல்லாம இல்லை குடியுரிமை பெற்றோரோ இல்லாம இருந்தாருன்னா அப்போ அங்க பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடையாது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அம்மா லீகலாவே இருந்தாலும் லாஃபுல்லா அப்படின்றது வீசாவோட ஒரு ஒரு நியாயமான வீசாவோட உள்ள இருக்கிறாங்க, ஆனா டெம்பரரியா இருந்தா, நாட் லிமிட்டட்னு போட்டு டெம்பரரியா இருந்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விசா வேவர் ப்ரோக்ராம் பல நாடுகளோட அமெரிக்காவுக்கு ஒப்பந்தம் இருக்கு, விசா இல்லாம நீங்க குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நீங்க போய் யூஎஸ்ல தங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஜப்பான், கனடா போன்ற நாடுகளுக்கு அந்த மாதிரியான இது இருக்கு. ஸோ நீங்க கனடால இருந்து அமெரிக்காக்குள்ள விசா வேவர் ப்ரோக்ராம்ல வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க அந்த பெண்மணி அப்படின்னா அப்போ அது செல்லாது. அவங்க அப்பா லீகலா இருந்தாருன்னா, அதாவது லீகல் குடியுரிமை பெற்றவராகவோ இல்லை பிஆர் வச்சிருக்கக்கூடிய அமெரிக்கராவோ இருந்தா அப்போ செல்லும், இல்லாட்டி செல்லாது. ரெண்டாவது students visa, tourist visa, work visa. இப்போ டெம்பரரின்னு போட்டு ஒர்க்குன்னு கொடுத்துருக்குறாங்க. விசாக்கு நம்ம தனியாக வருவோம். ஸோ ஸ்டூடெண்ட் விசால போய் நீங்கள் அங்கே ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டாலோ, இல்லை நீங்கள் டூரிஸ்ட் விசால போய் குழந்தை பெற்றுக்கிட்டாலோ, இல்லை ஒரு டெம்பரரியாக ரெண்டு மாதம் ஒர்க் விசால போய் குழந்தை பெற்றுக்கிட்டாலோ அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. ப்ரொவைடட் அவர் அந்த குழந்தையோடைய அப்பா பயாலஜிக்கல் ஃபாதர்ன்றது ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த அப்பா அப்படின்றது அமெரிக்க குடியுரிமை பெற்றவராகவோ இல்லை பர்மனன்ட் ரெசிடென்ட் வச்சிருக்கிறவோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒரு மிகப்பெரிய தீய பத்த வச்சிருக்குது. ஏன்னா அவங்க டெம்பரரி ஒர்க் விசா அப்படின்னு சொல்றாங்க. இந்தியர்கள் அதிகமாக போகக்கூடியது பல நா நம்மளுடைய இளைஞர்களுக்கும் சரி பல பேருக்கு இது கனவா இருக்கிறது ஹெச் ஒன் பி விசா. இன்னைக்கு நீங்க டெல்லியிலயோ மும்பையிலயோ இல்லை சென்னையில இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு போனீங்கன்னா விடிய காலையில ரெண்டு மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்மளுடைய மக்கள். ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு கனவு பூமி, பெரிய வாழ்க்கை அங்க இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு அம்பிஷன் இருக்கு. ஸோ இப்போ ஹெச் ஒன் பி விசா டெம்பரரியா இல்லை இது வேற கேட்டகரியில வருதா அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. இன்னொரு விசா வந்து H two B visa. H two B விசால நீங்க ஹெச் ஒன் பியில் இல்லாத சில வேலைகளுக்கு டெம்பரரியா போனீங்க, ஆறு மாசம் போனீங்க, ரெண்டு வருஷம் போறீங்க, ஒரு வருஷம் போறீங்கன்னா அதை கொடுப்பாங்க. அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோ. இங்கிருந்து ஒரு பெண்மணி போறாங்க, ஒரு யூஎஸ் போறாங்க ஹெச் ஒன் பி விசால போய் ஒரு நான்கு வருடம் கழித்து அந்த பெண்மணிக்கோட கணவருக்கு விசா கிடைக்குது. அவரும் போறாரு ஹெச் ஒன் பி விசாலையோ இல்லை ஹெச் டூ பி விசாலையோ இல்லை ஸ்பௌஸ் விசாலையோ போறாரு. போன பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்ற பட்சத்துல அதுக்கு குடியுரிமை கிடைக்காது. ஏன்னா ஒண்ணு அப்பாவோ இல்ல அம்மாவோ யாரோ ஒருத்தருக்கு பிஆர் ஸ்டேட்டஸோ இல்ல சிட்டிசன்ஷிப் ஸ்டேட்டஸோ கண்டிப்பா இருக்கணும். ஸோ பிஆர்ன்றது அடுத்த கட்டம், சிட்டிசன்ஷிப்ன்றது கடைசி. அதுக்கு முன்னாடி கிரீன் கார்டுன்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தோரு வருஷம் வெயிட்டிங் இருக்கு. ஸோ இவங்க போய் இருபத்தோரு வருஷம் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணி கிரீன் கார்டை வாங்கி அதன் பிறகு இவங்க பிஆர் அப்ளை பண்ணி பிஆர் வாங்கினாதான் இவங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும் அப்படின்றது. இப்போ ஹெச் ஒன் பி விசா இதுக்குள்ள வருதா இல்லையா, அதுதான் வந்து மில்லியன் டாலர் கேள்வி. இணையதளத்துல பல கமெண்ட்ஸ் பல இது போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இந்தியர்களுக்கு இவங்க பெரிய ஆப் வச்சிட்டாங்க, trump ட்ரம்ப்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டேவிட் அப்படின்ற comment, only way Indian workers will get out get get out of the green card backlog is to have a child here and work for twenty one years. So இருபத்தோரு வருஷத்துக்கு அதிகமாக நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகி அதற்கு குடியுரிமையோ இல்லை பிஆரோ கிடைச்ச பிறகு அதை அப்பா அம்மாவை கூட கூட வச்சுக்கிறதுக்கு ஒரு பிஆராக இருந்து, இல்லைன்னா லீகல் பிளட் ரிலேஷன்றது நீங்கள் பிரிக்க முடியாது. அது கான்ஸ்டியூஷன்ல எல்லா நாடுகள்லையுமே கிட்டத்தட்ட இருக்கு. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் படி வீசா, வேலிட் வீசா இல்லாம ஒரு பெண்மணி அங்க வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு குடியுரிமை கிடைக்காது. ஆனா அவங்க அப்பா அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற்றவராக இருந்தாலோ இல்லை பிஆர் வச்சிருக்கிறவரா இருந்தாலோ குடியுரிமை கிடைக்கும். இது ஒண்ணு. அப்போ எத்தனை லட்சம் பேர் மெக்சிகோல இருந்து அகதிகளா அங்க போறாங்க, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகள்ல இருந்து போறாங்க, இந்தியால இருந்து பல பேர் கனடா போய் கனடால இருந்து கஜா தோணி எடுத்துட்டு உள்ள போறக்கூடிய ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு இது கம்ப்ளீட்டா கட் ஆகுது. பட் இதுல பிரச்சனை என்னன்னா இந்த செகண்ட் கிளாஸ் தான். செகண்ட் கிளாஸ்ல டெம்பரரி விசால வந்தாலும், ஒரு பெண்மணி டெம்பரரி விசால வந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் குடியுரிமை பெற்றவரோ இல்ல பிஆர் இருந்தா மட்டுமோ தான் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு குடியுரிமை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இப்போ இதுல ஹெச் ஒன் பி வருதா இல்லையா அப்படின்றதா. இப்போ நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து பதினோரு விதமான விசா கொடுப்பாங்க ஒர்க்கிங் விசால. அதுல ஹெச் ஒன் பி தான் நம்ம அதிகமான மக்கள் போறது, ஹெச் டூ பிலையும் போவாங்க. எத்தனை லட்சம் பேருடைய கிரீன் கார்டு அவங்களுடைய கனவுகளை கேள்விக்குறியாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வருது. ஸோ இப்போ அடுத்த டிஸ்கஷன் என்ன, இது அவங்களுடைய கான்ஸ்டியூஷனுடைய ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட். அந்த ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பண்ணதுல யாரு அங்க லீக, நீங்க வந்து லீகலா இல்லீகலா அதெல்லாம் வேற விஷயம். அமெரிக்கால நீங்க பிறந்தீங்கன்னா உங்களுக்கு குடியுரிமை உண்டு அப்படின்றது அந்த அரசியல் சாசனம். ஸோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரோ ஒரு இதுவோ பண்ணும்போது, ஒரு சட்டத்தையோ புது சட்டத்தை கொண்டு வரும்போது அது உங்களுடைய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் அப்படின்றது தான் ஜனநாயகத்தோட விதி. நம்ம நாட்டிலையும் அதுதான். அதை மீறி நீங்க கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூவ் பண்ணி ஆகணும். இந்த கான்ஸ்டியூஷனை மீண்டும் ஒரு முறை அதை சீ திருத்தம் செய்ய வேணும். இப்போ இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ் கோர்ட்ல இது நிக்காது, கான்ஸ்டியூஷன் இது வந்து நிக்காது, காங்கிரஸ்லேயே முதல்ல கிளியர் ஆகாது அப்படின்றாங்க. அதுக்கு இவங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, இப்போ ட்ரம்ப்போடைய அரசாங்கம் என்ன கொடுக்குறாங்கன்னா, fourteenth amendment has never been interpreted to extend citizenship universally to everyone born within the United States. அதுக்காக பண்ணுது. அமெரிக்கால பிறந்த எல்லாருக்கும் குடியுரிமை பெறறதுக்காக அந்த ஃபோர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை பண்ணல. ஆப்பிரிக்கர்ல இருந்து ஆப்பிரிக்கால இருந்து வரக்கூடிய ஆப்பிரிக்கர்களை நீங்க வெளியில வச்சீங்கன்றதுக்காக தான் அதை கொண்டு வந்தாங்க. அது நிறவெறின்றதுக்காக இங்க பிறந்த எல்லாருமே, அதுக்காக வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் இப்போ வந்து இங்க பிறந்தாங்கன்னா அதை வந்து இது பண்றது தப்பான இன்டர்பிரிட்டேஷன், நீங்க வந்து சரியா படிக்கல, கரெக்டான இது பண்றீங்க அப்படின்ட்டு. The fourteenth Amendment has always excluded from birthright citizenship persons who are born in the United States but not subject to the judicial Consistent with this understanding, the Congress has further specified through Legislation that a person born in the United States and subject to the jurisdiction thereof is a national and citizenship of uh, citizen of the United States birth, uh, U S C one four zero one, mirroring the fourteenth Amendment. இப்போ அதே கான்ஸ்டியூஷன்ல எட்டாவது ஷரத் யூஎஸ் கான்ஸ்டியூஷன்ல ஒன்னு ஆயிரத்தி நானூத்தி ஒன்னு அந்த ஷரத்து படி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாகுது. ஸோ ரெண்டு கான்ஸ்டியூஷன்ல எழுதியிருந்தாலும் அவங்க கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ஒன் ஃபோர் ஜீரோ ஒன்னு எடுத்து காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து இதுக்காக போட்டது கிடையாது, இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஆர்டரை இம்மீடியட்டா பண்ணணும், அமெண்ட் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளுக்கும், அங்க இருக்கக்கூடிய மாகாண அரசு இருக்கு பாருங்க, ஐம்பது ஐம்பது ஸ்டேட் இருக்கு, அந்த ஐம்பது ஸ்டேட்டுக்கும் மத்திய அரசாங்கமா இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இந்த இம்மிடியட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, யார் யாருக்கெல்லாம் நீங்க ரெசிடென்ஷிப் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் உடனடியாக நிறுத்தி வைங்க, இந்த சட்டத்துக்கு உட்பட்டாதான், இந்த ஆர்டருக்கு உட்பட்டா மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பர்த் சர்டிபிகேட்ல ஆரம்பிச்சு அவங்களுடைய அந்த ரெசிடென்ஷியல் ப்ரூஃப்னு நம்ம சொல்லுவோம் யூஎஸோடது, அது எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்க இப்போ ட்ரம்ப் வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா இன்னொரு இதுல என்ஃபோர்ஸ்மெண்ட், இது வந்து ஒரு ஒரு மாநிலத்தோட அட்டர்னி ஜெனரல், அதாவது அந்த சட்டத்துறையோட உச்சபட்ச ஆலோசகர், அவருக்கு இது பொறுப்பெடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அதிரடியான ஒரு உத்தரவு இது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய தெற்கு எல்லையில, மெக்சிகோ கூட இருக்கக்கூடிய எல்லையில எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு ட்ரம்ப். அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்திருக்காரு. பென்டகன் அவங்க ராணுவ தலைமையகத்துக்கு மூணு விஷயங்கள் கூட சொல்லியிருக்காரு. முதல்ல இருக்கக்கூடிய பார்டர் ஃபென்சிங் வேலையை சீக்கிரம் முடிக்கணும், அதற்கு ராணுவம் இறங்கி வேலை செய்யணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு ராணுவம் முழு நடவடிக்கையும் எடுக்கணும். டீபோர்டேஷன், இங்க இருந்து ஆட்களை வெளியில அனுப்புறது, ஐடென்டிஃபிகேஷன், யார் யாரெல்லாம் இல்லீகலா இருக்காங்கன்னு அடையாளப்படுத்துறது, டிடென்ஷன் சென்டர்ஸ், அவங்கள ஒரு டிடென்ஷன் சென்டர், அகதிகள் முகாம் நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த இடத்துல வைக்கிறது, மேனேஜ் பண்றது, எல்லாத்துலயுமே இனி ராணுவம் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அவசர நிலை பிரகடனம் பண்ணா அந்த கான்ஸ்டியூஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய சில ரைட்ஸ், உரிமைகள் வந்து அங்க செல்லாது அப்படின்றது அர்த்தம். ஸோ மெக்சிகோலையும் இப்போ ஒரு பெரிய ஒரு இந்த அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில ஒரு பெரிய பதட்டம் இருக்கிறத பாக்குறோம். அவங்க ராணுவம் முன்ன பிசிக்கலா மூவ் ஆகலை, பட் ராணுவத்துக்கான உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. இவங்களோட புது ராணுவ தளபதியும் ட்ரம்ப் மாதிரியே ஒரு ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஒரு மனிதர். ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ட்ரம்ப்பை பத்தி ஏன் இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்தியா அமெரிக்காவுக்கு இந்த இதுல எங்க பிரச்சனை வரும் அப்படின்னா மில்லியன் டாலர் கொஸ்டின், நம்ம நடுத்தர மக்களுடைய ஒரு கனவா இருக்கக்கூடிய ஹெச் ஒன் பி விசா. இப்போ அந்த ஹெச் ஒன் பி விசால போறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அங்கே குழந்தை இருக்கு அப்படின்ற போது அப்போ அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு குடியுரிமை கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா டெம்பரரி விசால அது கணக்குல வருது. ஸோ இதை அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. இதை ஏற்கனவே நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு.
வெகு விரைவில் trump வந்து முதல் விசிட்டா இந்தியாவுக்கு, ரெண்டாவதா சைனாவுக்கு போறதா வருது, தகவல் வருது. ஏப்ரல் மாதத்துலயோ இல்லை மார்ச் மாதத்துலயோ இருக்கலாம். அதே சமயம் trump வந்து லீகல் இமிகிரேஷன் நான் ரொம்ப ஆதரிக்கிறேன், இந்த நாட்டுக்கு தகுதியான மக்கள் தேவை, இந்தியர்கள் வந்தா இங்க வேலை செஞ்சுட்டு அவங்க திரும்ப போகக்கூடாது, இந்த டேலண்ட் எல்லாம் நம்ம ரீட்டைன் பண்ணணும் அப்படின்றதையும் பேசுறாரு. ஸோ கிளியர் கட்டா இது ஒரு டிசைனாவே நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர், அது நம்ம டீட்டெயிலில் போய் பேச வேணாம், சில பேருக்கு மன வருத்தங்கள் இருக்கும். என்னன்னா அந்த குழந்தை பெற்றிருக்கக்கூடிய டைம்ல அங்கே யூஎஸ் போவாங்க, அந்த சிட்டிசன்ஷிப்காக குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சதுன்னா அப்பா அம்மா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இனி அந்த கேம் எல்லாம் இவர் டோட்டலாக லாக் பண்றாரு. பட் இது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருந்தது அப்படின்னு சொல்லி நிச்சயமா இன்னைக்கே வழக்கு பதிவாங்க. இந்த வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு அவங்க கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் தான் முடிவு பண்ணணும். பிளஸ் இது காங்கிரஸ்லயும் பாஸ் ஆகணும். எப்படி போகணும் பார்த்தோம். ஸோ ட்ரம்ப்போட பேட்டிங் எடுத்த பாலே சிக்ஸர் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. மெக்சிகோ எல்லையிலுமே சரி, இது உலகம் முழுக்க குறிப்பா இந்தியா மற்றும் சைனா இதுல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்து நிச்சயமா ஏற்படுத்தும். ஏன்னா அவங்க இவ்வளவு பேர் திரும்ப வரும்பொழுது நம்ம நாட்டுக்கு ஒரு வகையில நல்லதா இருந்தாலும் பட் இந்த அளவுக்கான ஃபாரின் ரெமிட்டன்ஸை அவங்க அனுப்பக்கூடிய வேலை வேலையை செய்து சேர்த்து வைத்து அனுப்பக்கூடிய பணம், அவங்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.